திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் வருகிற 28ஆம் தேதி ஈஷா மண் காப்போம் இயக்கத்தின் சார்பாக தென்னிந்திய தென்னை திருவிழா நடைபெற உள்ளது. இதுகுறித்து ஈஷா மண் காப்போம் இயக்கத்தின் தமிழக கள ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கோவை பிரஸ் கிளப்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்தித்த போது தென்னை விவசாயம் மட்டும் செய்யும் விவசாயிகளை விட தென்னையுடன் மிளகு, மஞ்சள், ஜாதிக்காய் உள்ளிட்டவற்றையும் பயிர் செய்யும் ஊடுபயிர் விவசாயத்தில் அதிக லாபம் கிடைப்பதாக தெரிவித்தார். இத்திருவிழாவின் ஒரு பகுதியாக நடைபெறவுள்ள இயற்கை சந்தையில் 60 வகையான இயற்கை அங்காடிகள் இடம்பெற உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இச்சந்தைகளில் பாரம்பரிய முறையில் பயிரிடப்பட்ட அரிசிகள் மற்றும் காய்கறிகள் விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தென்னை விவசாயத்தை எளிமையாக்கும் வகையிலான கருவிகள் இந்த திருவிழாவில் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாகவும் ஈஷா மண்காப்போம் இயக்கத்தின் தமிழக கள ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இப்போ ஒரு ஏக்கர் தென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 70 ஜாதிக்காய் மரங்கள் நம்ம வளர்க்க முடியும். இந்த 70 மரங்கள்லேருந்து ஒரு மரத்துக்கு தோராயமாக நம்மளுக்கு ஒரு 3000 ரூபா வருமானம்னு எடுத்துக்கிட்டால் கூட 2,10,000 வந்து ஒரு ஏக்கர்லேருந்து எடுக்க முடியும். பாக்குலேருந்து ஒரு 2 லட்சம் எடுக்க முடியும். மிளகுலேருந்து ஒரு 1.5 லட்சம் வருமானம் எடுக்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 லட்சம் வந்து இந்த முன்னோடி விவசாயிகள் வந்து ஊடுபயிர் மூலமாக வருமானம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. தென்னை விவசாயிகள் இந்த தென்னையை மட்டும் நம்பி இல்லாமல் இந்த மாதிரி ஊடுபயிர்கள் வந்து பண்ணுறப்போ அவங்களுடைய வருமானத்தை வந்து பல மடங்கு பெருக்க முடியும்.